Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பட இயக்குனர் ஞானவேல் இருக்கார்ல, TJ Gnanavel, Jai Bhim படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார்ல, அவரு வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து நீங்க ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவரோட ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாருப்பா. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த வேட்டையன் படத்தோட டைரக்டர் அவரையா சொல்றீங்கன்னா எஸ், அவரே தான். இந்தியா கூட்டணியின் வாக்குறுதிகள் வந்து சமூக நல்லிணக்கத்தையும் சமூக நீதியையும் காப்பாற்றும் என்ற நம்பிக்கை அளிக்கிறது. அதனால வந்து இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும்படி நான் அறிந்த என்னை அறிந்த அனைவரோடும் நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து திரைப்பட இயக்குனர் ஞானவேல் வந்து சொல்லியிருக்கிறாரு. TJ Gnanavel வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்கு செலுத்த சொல்லியிருக்கிறாரு. அவங்களோட வாக்குறுதிகள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அவங்களோட வாக்குறுதிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? TJ Gnanavel சொன்னதை என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.